ஓம் வாராகி அன்னையை போற்றி. வாராகி அன்னையின் அருளோடு இந்த பதிவை நான் தொடர்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு selvam peruga ஏகாதசி வழிபாடு தாங்க. நம்முடைய வழிபாட்டில் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு நாள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்தந்த தினத்தில் நம்ம அவங்கள வணங்கிட்டு வரும்போது அதற்கான முழு பலனை நம்ம பெறலாம். அப்படி தான் நம்முடைய வழிபாடு முறையும் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக நம்ம தெய்வங்களை அவங்கவுங்களுக்கான திதிகளில் நம்ம வணங்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல கூடுதல் பலனை கொடுக்கும். இன்றைக்கி மாசி மாத செவ்வாய்க்கிழமையும் ஏகாதசி திதியும் சேர்ந்து வருது. இந்த நாளில் நம்ம பெருமாள் வழிபாட்டை நம்ம செய்யலாம். நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருக்கும். பெருமாள்னாக்கா செல்வம் தான், அப்படி செல்வம் தான் இல்லையா? அலங்கார பிரியரான பெருமாள் எப்பொழுதும் செல்வ செழிப்பில் தான் இருப்பாங்க. அவங்கள மனதார ஒரு கணம் நம்ம நினச்சி வேண்டணும்னா நமக்கு செல்வத்தை வாரி வழங்குவாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். இந்த வழிபாட்டையும் அவங்களுக்கு பிடித்தமான பொருளை வச்சு நம்ம செய்யும் பொழுது கூடுதல் பலனை கொடுக்கும். அந்த ஒரு வழிபாட்டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த இந்த நாளில் செவ்வாய்க்கிழமையும் ஏகாதசி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாள். இந்த நாளில் காலையிலையும் நம்ம வந்து பூஜை செய்யலாம், இல்லை மாலையிலையும் நம்ம பூஜை செய்யலாம். நம்ம சுத்தபத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றணும். முதல்ல நீங்கள் தீபத்தை ஏற்றணும். எப்பொழுதுமே நீங்கள் வீட்டில் விளக்கேற்றும் பொழுது விளக்கில் ஒரு ஆறு டைமண்ட் கற்களை போட்டு நீங்கள் ஏற்றுங்க. ஒரு தாம்பலத்தில் கொஞ்சம் பச்சரிசி வச்சு, பச்சரிசி இல்லை மஞ்சள் கலந்த அரிசி அச்சதி இருக்கு இல்லையா, அதை வச்சு, இல்லைன்னா ஒரு அந்த அரிசியில் ஒரு ஒரு ரூபா நாணயம் இல்லைன்னா அஞ்சு ரூபா நாணயம் அதை வைத்து அதுக்கு மேலே நீங்கள் விளக்க வைத்து ஏற்றுங்க. எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி ஏற்றும் பொழுது நம் வாழ்க்கையில் சிறப்பான ஒரு பலன்களை நமக்கு கொடுக்குது. பெருமாள் படத்துக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம்லாம் வச்சுட்டு நல்ல வாசம் மிகுந்த பூக்களை அலங்காரம் பண்ணுங்க. ஏன்னா பெருமாளுக்கு அலங்காரம் ரொம்ப பிடிக்கும். எந்த அளவுக்கு நமக்கு அவருக்கு அலங்காரம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க மனம் மகிழ்வாங்க. பெருமாள் படம் இல்லைனாலும் மகாலட்சுமி தாயார் படத்துக்கு நீங்கள் செய்யுங்க. எப்பொழுதுமே மகாலட்சுமி அன்னைக்கு அவங்களோட மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க பெருமாளோட மந்திரத்தை சொன்னால் நமக்கு அவ்வளோ நமக்கு நல்லது கொடுப்பாங்களாம் மகாலட்சுமி. ஏன்னா அந்த அளவுக்கு நாராயணனை நம்ம எந்த அளவுக்கு உயர்த்துறோம், உயர்த்தி உயர்த்தி பேசுகிறோமோ அது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிக்குமா. அதே மாதிரி மகாலட்சுமி மந்திரத்தை ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்னு சொல்லும்போது அவங்க அகமகிழ்ந்து நமக்கு வரங்களை அள்ளி கொடுப்பாங்களாம். இதுவையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே இந்த ஒரு மந்திரத்தை ஓம் நமோ நாராயணா ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பெருமாளுக்கு நம்ம நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பை நம்ம செய்யலாம். பால் பாயாசம் அவருக்கு ரொம்ப பிடிச்சது. உங்களால் முடிஞ்சால் பால் பாயாசம் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு என்ன இருக்கோ அதை உங்கள்கிட்ட இருக்கிறத நீங்கள் நெய்வேத்தியம் வைங்க. அதுக்கப்புறம் பெருமாள் படத்துக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றுங்க.
நெய் தீபம் வந்து ரொம்ப விசேஷமானது. எப்படியாவது வந்து பெருமாள் வழிபாட்டில் ஒரே ஒரு நெய் பீ நெய் தீபம் ஏற்றிடுங்க. அதுக்கப்புறம் துளசியால் மாலை கட்டி பெருமாள் கோயிலுக்கு கொண்டுட்டு போங்க. உங்கள் பக்கத்தில் பெருமாள் கோயில் இருந்தால் எடுத்துகிட்டு போங்க. இல்லைனாக்கா வீட்டிலே பெருமாள் படத்துக்கு இல்லை மகாலட்சுமி அம்மன் படத்துக்கு துளசி மாலை சாத்துங்க. பெருமாளுக்கு முன்னாடி ஒரு சின்ன தட்டு அவங்க படத்துக்கு முன்னாடி வச்சு ஒரு அதில் வந்து ஏலக்காய் பச்சை கற்பூரத்தையும் வச்சுருங்க. அதே போல் கொஞ்சம் துளசி இலைகள்லாம் அந்த தட்டில் வச்சுருங்க. எப்பொழுதுமே நீங்கள் பெருமாள் வழிபாடு மகாலட்சுமி வழிபாடு பண்ணீங்கன்னாக்கா துளசி இலையை மறக்கவே மறக்காதீங்க. அதே மாதிரி சிவனுக்கு எப்படி நம்ம வில்வத்தை வச்சு நம்ம அர்ச்சனை செய்கிறோமோ, வில்வம் எவ்வளோ அவருக்கு பிடிச்சதோ அதே மாதிரி துளசி இலை மிக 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 விசேஷமானது பெருமாள் தாயார் வழிபாட்டில். இப்போ பெருமாள் படத்துக்கு முன்னாடி அமர்ந்துட்டு உங்களோட பிரச்சனைகள், பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளம் வந்து பெருகிக்கிட்டே இருக்கும், நம்மளோட முன்னேற்றம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் எப்பொழுதுமே வந்து அவருடைய நாமங்கள், பாசுரம் எது எது உங்களுக்கு தெரியுதோ அதை வந்து நீங்கள் சொல்லலாம். எதுவுமே தெரியாத பட்சத்தில் ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லிக்கிட்டு துளசியால் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணலாம். இன்னும் கூடுதல் விசேஷம் இது. இந்த பூஜையை நீங்கள் மாலை நேரத்தில் ஆலயத்திற்கு போயிட்டு இங்கே வீட்டில் நீங்கள் பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வணங்கிட்டு வரலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஏதோ ஒரு கோயிலில் கோபுர தரிசனம் பார்த்துட்டு வாங்க. அடுத்தது காலையில் புதன்கிழமை அன்னைக்கு இந்த பெருமாளுக்கு நம்ம அர்ச்சனை பண்ணோம் இல்லையா, துளசி, ஏலக்காய், பச்சை கற்பூரம், அதை எல்லாத்தையும் ஒரு மூட்டை மாதிரி கட்டி பீரோவில் வச்சுருங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதை வந்து அடுத்த ஏகாதசி திதி வரைக்கும் இது அப்படியே இருக்கணும். இதை உங்கள் வீட்டு பீரோலையும் இருக்கலாம், உங்கள் நகை டப்பாலையும் வைக்கலாம். நீங்கள் எங்கெங்கே பணம் வச்சுருக்கீங்களோ அங்கங்கே வச்சுக்கோங்க. இதே மாதம் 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 ஏகாதசி அன்னைக்கு நம்ம பெருமாள் வழிபாட்டை இதே மாதிரி நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரும்பொழுது நம்ம வாழ்க்கையில் நம்ம நினச்சி பார்க்காத நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு செல்வ வளத்தை நமக்கு பெருமாள் கொடுப்பாரு. இந்த வழிபாட்டு முறையில் நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் பெருமாளை வழிபட்டு கூடுதல் பலனை பெறுங்க. வாராகி அன்னையோட ஆசிரியோட எப்பொழுதும் உங்கள் வீட்டில் சந்தோஷமும் நிம்மதியும் செல்வ வளமும் நிறைந்திருக்கும். நன்றி.